அப்பாவா ரொம்ப ஒரு சந்தோஷப்பட்டு ஜெயிச்ச தருணம் எது? இன்னும் பொண்ணுக்கு ஏதாவது இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமே ஸ்பெஷலாக அப்படின்னு ஏதாவது வருத்தப்பட்ட தருணம் இருக்கா?
இப்போ 13 குழந்தைங்களை பார்த்தா ஒன்றா சேர்க்கவே முடியாது. அப்படி ஒரு தனித்தனி தீவு இல்லாமல். அதனால் என்னுடைய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மெச்சூரிட்டியை நான் கொடுத்துருக்கேன். வரதட்சணையெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
எதிர்பார்த்த வெற்றி எது, தாங்க முடியாத தோல்வி?
நீங்கள் எதிர்பார்த்துட்டு பெருசாக எதிர்பார்த்து அது நடக்காதப்போ அது சின்ன தோல்வி கூட பெரிய தோல்வியாக தெரியும். ஸோ அதனால் எதிர்பார்த்த வெற்றியெல்லாம் கொஞ்சம் தவறுனாலும் அது தாங்க முடியாத தோல்வி தான்.
இது இந்த மீம் தேவை அவசியமா அப்படின்னு உங்களை வச்சு வந்தது ஏதாவது இருக்கு?
நீங்கள் யாரை சொல்கிறீங்க காரி துப்புறீங்கன்றது அப்புறமேல விஷயம். உன்னை மற்றவங்க எப்படி பார்ப்பாங்க? நீ இவ்வளோ கீழ்த்தரம் பண்ண அவனுக்கு தோணாது. அதனால் ஒரு 4-5 பேரை கூட நான் அந்த மாதிரி கூப்பிட்டு, நான் இந்த மாதிரி ஏதாவது காமெடி பேச கடைசியில் நீங்கள் அந்த என்னது தம்லைன்னு அது வைக்கிறது வேறு ஏதோ ஒன்று அங்கே ஒரு இல்லை பொடி வச்சுருவாங்க.
இல்லை இல்லை சார், இது அப்படி வராது சார்.
இல்லை அது sometime most of the time அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் Parthiban அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டுருவாங்க. நானே அதுக்கெல்லாம் சொல்கிறேன். அப்புறம் நான் கதற வேண்டியதாக இருக்குது எல்லார்ட்டையும்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest Edition 2 by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 17 மாலை 6:30. Ticket link in the description. Teens பொறுத்த வரைக்கும் நான் அந்த ஒரு விஷயம் மெயினாக நான் நோட் பண்ணேன் சார். உங்கள் படங்கள் இருக்க மாதிரி அந்த வித்தியாசங்கள் ஆப்வியஸாக இருக்குது. இதில் எனக்கு ஆச்சரியமாக வருது, Parthiban சார்ட்டேருந்து ஒரு ஹாரர் கைண்ட் ஆஃப் ஒரு பேட்டர்னில் ஒன்று வருது அப்படின்னு. அதை உள்ளே பேசுகிற விஷயங்கள், அது teenz இப்போ இருக்கிற அந்த 2K kids அந்த மாதிரியான கிட்ஸை வச்சு பண்ணுறதுல எனக்கு ஒன்று படுது சார். இப்போது அந்த பீரியட்ஸ் வந்தால் அந்த பின்னாடி பேய் துரத்தும் அப்படிங்கிற ஒரு மேட்டரை வந்து பேசியிருந்தீங்க. I think எனக்கு அது ரொம்ப இப்போல்லாம் காமன் ஆகிடுச்சு. இப்போ நாங்களே பசங்களே இருக்கோம்னா இப்போ என்னோடய ஒய்ஃபுக்கு நான் வாங்கி தரது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் வந்து அந்த பேட் வாங்கி தரது, அது யூஸ்ஃபுல் ஆகிடுச்சு. பட் அது ஒரு கிரியேட்டராக நீங்கள் அதை வைக்கணும்னு யோசிச்சு, அதுவும் இந்த 2K கிட்ஸை ஒரு லைனப் வச்சு இந்த டைலாக் இது பண்ணணும், அந்த ஒரு சீன் அதுக்காகவே வைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஆண்மகனாகவும் சொல்லுங்கள் சார், ஒரு கிரியேட்டராகவும் சொல்லுங்கள் சார். எவ்வளோ இன்னும் ஆண்மகனா?
முதல்ல என்ன சொன்னீங்க? ஆண்மகனா?
ஆண்மகன் ஓகே தானே சார்?
ஆண்மகன், ஓகே ஓகே. ஆமாம், கரெக்ட் கரெக்ட். இல்லை எனக்கு அது கரெக்டாக கேட்கல.
ஆண்மகன், ஆண்மகனா?
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம வந்து இதை பற்றி ரொம்ப சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டோம் இந்த பீரியட்ஸ்லன்னு. அது வந்து ஒரு மூட நம்பிக்கைங்கிறத நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லணுங்கிறதுக்காக தான் அதை வைக்கிறேன். அதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா ஒரு கல்லூரி பெண். இந்த டீசர் ட்ரைலரை பார்த்துட்டு அந்த கல்லூரிக்கு நான் போயிருக்கும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க தான் அதை ரொம்ப பிரமாதமாக சொன்னாங்க. எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் இதை உடைக்கிறதுக்காக தான் அந்த படத்தில் அதை வைக்கிறீங்க, இதை நீங்கள் எந்த காரணத்துலையும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னாங்க.
ஓகே ஓகே.
அப்போ தான் நான் அப்படியே காலர்லாம் தூக்கி விட்டுட்டேன். இத்தனைக்கும் அது ரவுண்ட் நெக் காலரு, அதில் போய் காலரை தூக்கி விட்டுட்டு நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா பெண்கள் மாதிரி என்ன மாதிரியான ஒரு மரியாதை வச்சுருக்காங்க. இதை வந்து நான் சின்ன வயசில் பார்த்தப்போ இதே மாதிரி இந்த பீரியட்ஸ் டைமில் அப்போல்லாம் நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம்.
40 வருஷம்.
ஆமாம், அதெல்லாம் என்னென்னா ஒரு வீட்டில் ஒரு ஓரமாக உட்காந்துருப்பாங்க. இதே மாதிரி நான் கமலா தேட்டருக்கு பக்கத்தில் என்னுடைய வீடு இருந்தப்போ நான் நடந்து போவேன், அங்கே ஒரு திண்ணையில் ஒரு நிறைய குடுத்தனங்கள் இருக்கும் போகிறதுக்கு. எப்போ நம்ம அந்த பக்கம் போனாலும் யாரோ ஒரு பெண்மணி அங்கே உட்காந்துருப்பாங்க.
ஓ
சைடில் ஒரு உலக்கம் ஒன்று வச்சு அதெல்லாம் வச்சு அவங்கள உட்கார வச்சு அவங்க ஏதோ ஒரு புக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. தெருவில் அந்த வீட்டில் ஒதுங்கிறதுக்கு அவ்வளோதான் இடம் இருக்குது.
ஓகே ஓகே.
அந்த இடத்துல அவங்கள என்ன கொடுமை இது, இயற்கையாக ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற ஒரு விஷயத்த இப்போ ரோட்டில் போகிற வர எல்லாருக்கும் தெரியும், இந்த பர்டிகுலர் தேதியில் இவங்க அங்கே உட்காந்துருப்பாங்கன்றது. நம்ம வந்து ரொம்ப சின்ன வயசு, நம்ம போய் எப்படி இன்னொருத்தர் வீட்டுக்குள்ளே போய் நுழைக்கிறது, அது வந்து கஷ்டமான விஷயம். பட் இதெல்லாம் உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் நான் பயங்கர அம்மா பையன்.
ம்
அம்மா வந்து மறைமுகமாக பாட்டிக்கிட்ட பேசுகிறது, பக்கத்து வீட்டில் பேசுகிறது, ஆமாம் மறைமுகமாக இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு விஷயமா சொல்லுவாங்க.
மறைமுகமா. ஆமாம், அந்த கால
சும்மா அதெல்லாம் ஒதுக்கிட சொல்லுங்கள், ஆம்பளை பசங்களாம் ஆம்பளைங்களாம் வராங்க, அந்த பாத்ரூமில் வந்து அதெல்லாம் எடுத்துட சொல்லுங்கள் அப்படிலாம் பேசுவாங்க. அந்த வயசில் நமக்கு எல்லாமே அந்த டீன்ஸில் வந்து இது சம்மந்தமாக நிறைய விஷயம், ஏன் இதை சொல்கிறாங்க, ஏன் இதை. இப்போ நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற 5 குழந்தைங்களோட பேசும்போது அவங்களுக்கு எல்லாமே பயங்கர ஓப்பனாக இருக்காங்க.
எல்லா விஷயமும்.
அவங்களுக்கு தெரியுது. அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு பேட் டச் குட் டச் எல்லாமே தெரியும், எதை வச்சு எங்களை அணுகுறாங்கன்னு தெரியும், எதுக்காக இந்த உடலில் இப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுறதுன்னு எங்களுக்கு தெரியும் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். சரி, இது எங்கெல்லாம் அவங்கள எடுத்துகிட்டு போகுதுன்னா எங்கெங்கேயோ எடுத்துகிட்டு போகுது. அது வந்து ஒரு விதமான ட்ரக்ஸ் மாதிரி தப்பான இடங்களுக்கு போகிறதும் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும்னு பார்க்கலாம் தவிர மற்றபடி அவங்களுக்கு அவேர்னஸ் வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.
எஸ் எஸ்.
அப்போ எது மூலமாக இதை செய்ய முடியும்னா, என்கிட்ட இருக்கிற கருவி cinema. cinema மூலமாக நான் இதை உடைக்கிறேன். இது ஒரு தப்பான ஒரு விஷயம், இது இப்படி தான் சொல்லப்பட்டது. இந்த மாதிரி எங்கள் அம்மா நான்வெஜ் நான் எடுத்துகிட்டு போகும்போது கறி துண்டு போட்டு அனுப்புவாங்க, அடுப்பு கறி அதில் போட்டு அனுப்புவாங்க.
கருப்பா. ஓகே.
அது யாரு கூடயாவது போய் காலேஜில் திறந்து உட்காரும்போது பார்த்தா அதில் அடுப்பு கறி இருக்கும், அது தெரியாமல் எடுத்து மறைக்கணும் அந்த மாதிரி.
வரக்கு
அதனால் இதுக்குள்ளே நான் சொல்லப்படுற விஷயம் வந்து இது வெறும் ஹாரராக வெறும் த்ரில்லராக அதன்ற மீறி வேறு ஒன்று இருக்கும். எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, நான் 2 விஷயத்தை உங்களுக்கு காமிச்சிருவேன், இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குன்னு. பட் மூணாவதாக நான் ஒரு விஷயம் வச்சுருப்பேன், அது வந்து படத்தில் தெரியும். அதுக்கு தான் நான் டிக்கெட் 100 ரூபா அந்த மாதிரிலாம்.
அது
ஸோ இதை வந்து ஆண்மகனாக டைரக்டராகிறத விட ஒரு டைரக்டர் ஆண்மகனாக இருக்கிறதாக, அப்புறம் ஒரு டைரக்டர் ரொம்ப ஆண்மையோடு இருக்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறதா எடுத்துக்கலாம். அதை
ஓகே. அடுத்து வந்து அப்பாவா ரொம்ப ஒரு சந்தோஷப்பட்டு ஜெயிச்ச தருணம் எது? இன்னும் பொண்ணுக்கு இது பண்ணியிருக்கலாமே அப்படின்னு வருத்தப்பட்ட தருணம்.
இன்னொரு
இன்னும் பொண்ணுக்கு ஏதாவது இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமே ஸ்பெஷலாக அப்படின்னு ஏதாவது வருத்தப்பட்ட தருணம் இருக்கா? அப்பாவா ஜெயிச்ச தருணம் ஒன்று இருக்கும், அந்த தருணம் இன்னும் பண்ணியிருக்கலாமே பொண்ணுக்கு அப்படின்னு வருத்தப்படுறது உண்டா அந்த தருணம்?
இல்லை, 3 குழந்தைங்களும் 3 பேரும் ஒரு வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டில் இருப்பாங்க. எல்லா குழந்தைங்களும் அப்படி தான். இப்போ 13 குழந்தைங்களை பார்த்தா ஒன்றா சேர்க்கவே முடியாது, அப்படி ஒரு தனித்தனி தீவு எல்லாமே. அதனால் என்னுடைய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மெச்சூரிட்டியை நான் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் என்ன சேர்த்து வச்சுருக்கேன்றதை விட ஒரு மெச்சூரிட்டி நான் கொடுத்துருக்கேன், அல்லது என்னுடைய வாழ்க்கையின் சார்பாக அவங்களுக்கு கண்டுபிடிச்சது, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டது.
Okay okay.
இந்த வாழ்க்கை நிலையம் இல்லாதது, இந்த திருமணம் நிலை இல்லாதது, இது எல்லாத்தையும் நான் அவங்களுக்கு வந்து புகட்டியிருக்கேன். முதல்ல பெரிய தெரிய வேண்டியது நமக்கு வந்து மெச்சூரிட்டி தான்.
மெச்சூரிட்டி maturity
மெச்சூரிட்டி, அந்த மெச்சூரிட்டியை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் வேறு என்ன கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. வரதட்சணையெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
சூப்பராக இருக்கு சார். இது எக்ஸ்பெக்ட் பண்ணல சார் சீரியஸ்லி. teenz படம் இப்போது பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிருச்சு. Because தனியாளாக உட்காந்து அவ்வளோ சேனல்ஸ்க்கு இன்டர்வியூஸ் கொடுக்கறது, ஒருத்தராக வந்து இத்தனை வேலையை பார்க்குறது அப்படிங்கிறது எவ்வளோ ப்ரெஷர்ஸ். ஏன்னா எனக்கு ஒரு 2-3 வேலையை கொடுத்தாலே பிரித்து பார்க்குறது, இது 2 நாளில் பண்ணிருங்க, இது 3 நாளில் பண்ணிருங்க அப்படின்னாலும் ஓகே. நீங்கள் படம் 12ஆம் தேதி இந்தியன் 2ஓட ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணது ஷார்ட் டைமில். அந்த ஷார்ட் டைமில் உட்காந்து இவ்வளோ சேனல்ஸ்க்கு இன்டர்வியூஸு ப்ரெஷராக இருக்கா எப்படி சார்? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு ப்ரெஷராக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தெரியல எனக்கு. எப்படி சார் இருக்குது ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் செட் உங்களுக்கு இவ்வளோ ஷார்ட் டைமில் இவ்வளோ?
இந்த ப்ரெஷர் குக்கர் இருக்குல்ல, அது வந்து கீழே இருந்து அவ்வளோ சூடு ஏற்றிட்டு இருப்பாங்க, அது விசில் அடிச்சுட்டே இருக்கும். அது ஒரு கரெக்டான எக்ஸாம்பிள் தெரியுங்களா? அடுப்பில் வச்சோம்னா அவ்வளோ நெருப்பு அடிப்பக்கத்தில் ஏறிட்டு இருக்கும், ஆனால் அது விசில் அடிச்சிட்டு இருக்கும்.
தெரியுது சார்.
இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்போ ஒரு 6:45க்கு ஒரு ஷோ இருக்குன்னா நான் அங்கே போய் சிரித்து தான் எல்லாரையும் வரவேற்கணும், இந்த மாதிரி இருக்கணும். கோடிக்கணக்கான ரூபா இந்த நைட்டுக்குள்ளே அது டேர்ன் ஓவர் ஆகணும். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே பல கோடி, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அவ்வளோ கோடி போகணும்.
இன்னைக்கு நைட்டுக்கு
அப்போ தான் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகும். எனக்கு இந்த சந்தானம் ஜோக்கு தான் எனக்கு. நான் நிறைய நம்ம ஜோக்ஸை பார்த்து பெருசாக சிரிக்கிறது இல்லை, அது என்னமோ தெரில, அது என்னை அறியாமல் வந்த சில விஷயத்தில் ஒன்று வந்து சந்தானம் படத்தில் இந்த மாதிரி அந்த பொண்ணு சொல்லும், 5:10க்கு நான் போகிறேன் சார். ஏம்மா 5:10க்குலாம் போகிறேன், நல்லா அழகாக தானே இருக்கேன், நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் வாங்கிட்டு போகலாமே அப்படின்னு. அதனால் கரெக்டாக 5:10 அது.
ஓகே.
இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரா பணம் வாங்கிட்டு போகாமல் ஒரே ஒரு படம், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு ஆள் 1.5 வருஷமாக இதுக்கு பின்னாடி ஒரு உழைப்பு, கிட்டத்தட்ட 6 வருஷம், கிட்டத்தட்ட 10 வருஷம், 10 வருஷமாக இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த கதை அகைன் மறுபடியும் கதை அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்குது.
ம் ஓகே.
இதை நீங்கள் நடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நான் பண்ணல, இதை நிறுத்தி அப்படியே பண்ணுறதுக்கு நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம்,
அதனால தான் நடிகர்கள்ட்ட வந்து அந்த யதார்த்தமான நடிப்பை வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப பெரிய
அப்போ ஒரு டேரக்டர் வந்து கேட்பார், இல்லை நீங்கள் பேசி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொன்னால் அதை சொல்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். பட் இயல்பெல்லாம் நம்ம நிறைய அது ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு நடுவில் இப்போ என்ன சொல்ல வந்தீங்க, ஒரே ஒரு ஆள் இதெல்லாம் செய்ய முடியுதா, இந்த ப்ரெஷரை எப்படி?
அந்த அதான் ப்ரெஷர் இது இருக்கா இல்லையா?
நிறையங்க, அது வந்து நிறைய இருக்கும்.
நிறைய
எல்லாத்த விட பெரிய ப்ரெஷர் என்னவாக இருக்கும்னா, நாளை காலையில் ஃபஸ்ட்டு ஷோ எங்கே ஆரம்பிக்குது, என்னவாக இருக்கும், எல்லோரும் ஏன் இப்படி பயமுறுத்துகிறாங்க? நான் நினைக்கிறது என்னென்னா, மிக குறைவான திரையரங்குகளில் அந்த ஸ்க்ரீன்ஸ்குள்ளே இது என்ன மேஜிக்கை பண்ண போகுது.
தெரியாது.
சில ஸ்க்ரீனில் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன் டெவலப் ஆகும். ஆனால் இங்கே இருக்கிற பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இவங்க கண்டினியூஸாக ஒரு 2 வாரத்துக்கு இந்த படத்தை கமிட் பண்ணியிருப்பாங்க மினிமம்.
இன்க்ரீஸ் ஆகும். ஆமாம்,
இவ்வளோ பெரிய படம் போது டெஃபினட்டாக அந்த மாதிரி தான் இந்தியன் 2 அப்படி இருக்கும்.
இந்தியன் 2 மாதிரியா?
அதனால தான் 2ன்னு போட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் 2 வீக்ஸாவது அதில் 2 வீக்ஸாவது அதில் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. நான் இந்த மாதிரி ஏதாவது காமெடி பேச கடைசியில் நீங்கள் வந்து என்னது தம்லைன்னு அது வைக்கிறது வேறு ஏதோ ஒன்று அங்கே இல்லை பொடி வச்சுருவாங்க.
இல்லை இல்லை சார், இது அப்படி வராது சார்.
இல்லை அது sometime most of the time அந்த மாதிரி நடக்குது.
ஓகே,
இது இந்தியன் 2 2 வாரம் தானா அப்படின்னு சொல்லிட்டு நான் Parthiban அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டுருவாங்க. நானே அதுக்கெல்லாம் சொல்கிறேன். அப்புறம் நான் கதற வேண்டியதாக இருக்குது எல்லாருக்கும். ஐயோ நான் அப்படி சொல்லுங்க, நான் சொன்னது வேறங்க, அதை எடுத்து இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணி அவங்க போட்டாங்க, எடிட்டிங்கில் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி பதட்டமே அதுவாக தான் இருக்கும். முதல் படத்தப்போ என்னவாக இருந்ததோ அதுதான்.
அதுதான்.
இது வந்து யாரோ ஒருத்தருடைய பணம், நான் டைரக்ட் பண்ணேன், நான் சரியாக என் வேலையை செஞ்சுட்டேன்ப்பா, அதுக்கப்புறமேல ரிசல்ட் வந்து கடவுள் கையில் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆ ஆ
நான் அப்படி சொல்லாமல், இது என்னுடைய படம், என்னுடைய நண்பர்கள் பணம் இதில் இருக்குது, இதை 1க்கு 4 மடங்கு இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணால் தான் இதே ப்ரொடக்ஷன் வந்து ஒரு 4 படம் எடுப்பாங்க.
ம் புரியுது
அது வந்து சினிமாவுக்கே ஆரோக்கியமான ஒரு விஷயம். அவங்க எவ்வளோ நல்ல ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னா நல்ல ஆர்ட்டை தேர்ந்தெடுத்து அந்த டைரக்டர் வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க.
புரியுது புரியுது.
அதாவது என்ன வச்சு பண்ணுறாங்க. அதனால் நான் சொல்கிறேன், அவங்க ரொம்ப ரசனையாளர்கள்.
இல்லை, அதான் புரியுது இல்லை சார்.
நான் சில பெண்கள்கிட்ட சொல்லுவேன், ஆண்கள் தான் பப்பரப்பான்னு ஆசைப்படுவானுங்க, பட் பெண்களுக்கு வந்து அப்படி இல்லை. ரசனையான பெண்கள் வந்து ரொம்ப கவிதையெல்லாம் நேசிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கமிட் பண்ணுறது, அதாவது தான் ஒரு ரசனையான பெண்ணுன்னு வழி இல்லாமல் சொல்ல வச்சிடுறது. அது மாதிரி நான் இதெல்லாம்
இல்லை சார், இப்போது ஒரு இடையில பிரேக் பண்ணுறேன். இல்லை, இப்போ இவ்வளோ சொல்கிறீங்க இல்லை, இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, இந்த நைட்டுக்குள்ளே இவ்வளோ கோடிகள் வந்த டேர்ன் ஓவர் ஆகணும் வரணும் அப்படின்னு இவ்வளோ ப்ரெஷர் அவசியமா சார்? ஏன்னா இன்னும் தனியாக கூட ரிலீஸ் பண்ணாலும் I think screens நிறையா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கேட்டிருப்பாங்க மேபி இந்த டேட் நீங்கள் லாக் பண்ணதுக்கப்புறமே இது இவ்வளோ ப்ரெஷர் எடுத்துக்கிற வேண்டியது அவசியம் நினச்சிங்களா இல்லை எப்படி சார்? இது வேணும், இந்த டேட்டு தான் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது.
எனக்கு ஒரு கணக்கு ஒன்று என்னென்னா, 19ஆம் தேதி இந்த படம் வெளியாகுது. ஓகே, இந்த படம் ரொம்ப சிறப்பான ஒரு படமாக 19ஆம் தேதி இருக்குன்னா அது நாளைக்கும் இருக்கும்.
Okay okay
இங்கே இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, டப்புன்னு நிறைய ஸ்க்ரீன்ஸ் போக முடியாது, அது ஒன்று தான் அதில் ரிஸ்க்கு. ஆனால் கம்பேரிசனில் என்ன ஆகும்னா, இப்போ இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நான் ஒன்றுமே செய்கிறேன்னா கூட இந்தியன் 2 சேர்த்து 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 வச்சு அவங்க பண்ணுவாங்க, வச்சு செய்வாங்க. அது வந்து நமக்கு ஒரு விதமான ஒரு போட்டி, அது நல்ல ஆரோக்கியமான போட்டி. இதில் ஒன்றும் பெரிய இப்போ அவங்களுடைய கதையை கேட்டு லீக் பண்ணிவிட்டு கொஷின் பேப்பரை அவுட் பண்ணிவிட்டு அந்த படம் எப்படி இருக்குது, நம்ம படம் அந்த படத்துக்கு ஏணி வச்சா கூட எட்டாது.
okay okay
அது ராக்கெட் உயரத்தில் அது போயிட்டுருக்கு, அதோட பட்ஜெட்டும் அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும். நான் என்ன நினைப்பேன்னா, அதே மாலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஸ்க்ரீனில் ஒரு ஜாப்பனீஸ் ஃபில்ம் ஒன்று போயிட்டுருக்கும், ஒரு மலையாள படம் ஒன்று போயிட்டுருக்கும். அந்த மாதிரி ஏன் ஒரு teenz போயிட்டுருக்கக்கூடாது?
yeah yeah அது ஃபுல்லாகும்.
அவ்வளோதான் என்னோட.
அந்த நீங்கள் சொல்கிற அதே மாதிரில ஃபுல்லாகும் அந்த படங்கள்.
ஆமாம், அது வந்து அந்த கேப்புக்குள்ளே நான் பூந்து ஒன்று செய்கிறேன். இங்கே நான் செய்கிற ஒரு விஷயத்தில் இன்டைரக்டாக யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்கிறது, உங்களுடைய படைப்பு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா தைரியமாக தான் நீங்கள் இருக்கணும். ஒரு களத்தில் தைரியமாக இறங்கலாம், அதுதானே ஆண்மை, அதுதானே வீரம்.
ஓகே
அதில் போய் 19ஆம் தேதி இந்த படம் ஓடிடுமானா அது இப்போவும் ஓடும். ஒருவேளை 19ஆம் தேதி இந்த படம் ஓடாதுன்னா இப்பவும் ஓடாது, எப்போ விட்டாலும் அது ஓடாது.
ஓகே ஓகே
ஸோ அது என்னத்துக்காக அப்போ நமக்கே கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்குது. நான் வந்து திரையரங்கெல்லாம் ரோடெல்லாம் எம்டியாக இருக்கும்போது ஒரு மந்த் அன்றைக்கி நான் கார் ஓட்டுவேன், நான் அப்படி ஒரு லைசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்றது அது வேஸ்ட் தானே. எதுக்கு மந்த் அன்றைக்கி போய் கார் ஓட்டிகிட்டு இருக்கணும்?
இல்லை சார், இப்போ எல்லாம் இப்போ சொல்கிறாங்க, இப்போ இந்தியன் 2க்கு ஆப்போசிட்டாக விட்டார் விட்டார். எனக்கு காலேஜ் படித்த டைமில் ஞாபகம் இருக்குது சார், கோடி டேடங்கள் நெருப்புக்கு ரிலீஸ் பண்ண டைமாக இருக்கட்டும், இல்லை வந்து கதை திரைக்கதை வசனம் இயக்கம் ரிலீஸ் பண்ண டைமாக இருக்கட்டும், அதுவும் இதே மாதிரியான பெரிய படங்கள் கூட ரிலீஸ் பண்ண டைம். I think நீங்கள் அப்போவே இதை ஒரு ஹோப் ஆரம்பித்து இப்போ வந்ததா சார்? அந்த அப்போ இருந்து ஆரம்பிச்சதானா இல்லை எப்படி சார் இது?
இது நிறைய தடவை இந்த கேள்வியை நான் வந்து இந்த சமீப காலமாக ஒரு வாரமாக ஃபேஸ் பண்ணிட்டேன். அபூர்வ சகோதரரோடு சேர்ந்து, அப்புறமேல அஞ்சானோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம்.
அந்த ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுறேன், அவ்வளோதான். நான் வந்து ஏப்ரல் 12ஆம் தேதி தான் இந்த படத்தை வெளியிடலாம்னு நினச்சேன். விஎஃப்எக்ஸ் வேலைகள் முடியலன்ற காரணத்துக்காக அப்படி அப்படியே தள்ளி தள்ளி, ஆமாம், அப்படியே தள்ளி தள்ளி போய் அது இப்போ ரிலீஸ் ஆகுது.
அது ஒரு இஷ்யூ ஒன்று போச்சுன்னு சொன்னீங்க. ஓகே, எதிர்பார்த்த வெற்றி எது, தாங்க முடியாத தோல்வி எது? ஏதாவது நடந்திருக்கா இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில்? எதிர்பார்த்த வெற்றி, தாங்க முடியாத தோல்வி, அது படங்களாக இருக்கலாம்.
அது ரெண்டுமே there is a very thin line between law and கிரைம்னுவாங்க. அந்த மாதிரி இது ரெண்டுமே ஒன்று தான். எதிர்பார்த்த வெற்றி கொஞ்சம் பிசகுனாலும் அது தாங்க முடியாத தோல்வி தான். உங்கள் கேள்வியிலே அது ரெண்டுக்குமான பதில் இருக்குது.
ஓகே ஓகே,
நீங்கள் எதிர்பார்த்துட்டு பெருசாக எதிர்பார்த்து அது நடக்காதப்போ அது சின்ன தோல்வி கூட பெரிய தோல்வியாக தெரியும்.
சூப்பர்
ஸோ அதனால் எதிர்பார்த்த வெற்றியெல்லாம் கொஞ்சம் தவறுனாலும் அது தாங்க முடியாத தோல்வி தான்.
தோல்வி. Okay sir.
அதான் ஒரு இந்த நேரத்தில் நான் சொல்ல வரேன் என்னென்னா, சார் இப்போ வந்து இந்த படம் வந்து நீங்கள் ரிசர்வேஷன்லாம் எதிர்பார்க்காதீங்க சார்.
எஸ்,
ஏன்னா இப்போல்லாம் கல்கின்ற ஒரு பெரிய படத்துக்கே கூட சார் அன்னைக்கு தான் சார் வராங்க. ரிசர்வேஷன்லாம் அவ்வளோ பெருசாக ஆகிறது இல்லை சார். ஆனால் நீங்கள் ஒன்று நான் எதிர்பார்க்கவே இல்லைங்களேங்க, ஏங்க எனக்கு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸ் வந்து என்னத்துக்காக இவ்வளோ 1000 2000 ரூபாய் செலவு பண்ணுறதை முன்கூட்டியே பண்ணணும். இப்போது இந்தியன் 2னா டெஃபினட்டாக புக் பண்ணிடணும், இல்லாட்டி நாளைக்கு டிக்கெட் கிடைக்காதுன்னு ஒன்று இருக்கலாம். இந்த யதார்த்தம் எல்லாமே எனக்கு தெரியறதுனால நான் மெதுவாக மெதுவாக நிம்மதியாயிடுறேன். இப்போ நான் ரிசர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணேன், அவங்களுக்கு கேளுங்க இந்தியன் 2வில் எவ்வளோ வந்திருக்குன்னு கேளுங்க, நமக்கு எவ்வளோன்னு கேளுங்க, நான் பைத்தியக்காரன் ஆகிடுவேன் நான்.
புரியுது
இதுதான் எதிர்பார்க்குற ஒரு விஷயம்.
விஷயம். Okay okay,
முட்டாள்தனமாக போய் அதை எதிர்பார்க்குறது, அது நடக்காதப்போ வருத்தப்படுறது, ரெண்டுமே நீ தானே பண்ணுற.
super. Okay sir, memes and trolls நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது. அது சந்தோஷமானதும் இருக்குது, நீங்கள் பார்த்து ஏதாவது இப்படி போடுறாங்களே அப்படின்னு இருக்குது. சந்தோஷமாக இருந்த தருணம் இது, இது இந்த மீம் தேவை அவசியமா அப்படின்னு உங்களை வச்சு வந்தது ஏதாவது இருக்கா? அப்படி பார்த்தது?
எனக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப கவனத்தில் எடுத்து வச்சுட்டு ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்குது.
ஓகே ஓகே,
அது சில சில விஷயங்களை நான் அப்படியே கொஞ்சம் ரசிச்சிருவேன். அதாவது என்ன டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்காது அது. ஆனால் புத்திசாலித்தனத்தை ரசிப்பேன். அது எவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்தை நான் ரசிப்பேன்.
அந்த மாதிரி. ஓகே,
கொச்சையான வார்த்தைகள் மட்டும் எனக்கு ரொம்ப, அது வந்து எல்லாரும் எல்லாரையும் பயன்படுத்துகிறாங்க. இந்த நடிகருடைய ரசிகரும் அந்த நடிகரோட ரசிகரும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பார்த்தா அந்த அந்த நடிகர் பார்த்தாருனாவே ஏம காண்டாயிடுவார் அவர். அவ்வளோ கடுப்பு வரும்.
புரியுது நீங்கள் சொல்கிறது.
அது ஏன் இவ்வளோ கொச்சையான வார்த்தைகளே? சரி, இப்போ 4-5 பேர் தண்ணி அடிச்சுட்டு உட்காந்து பேசும்போது அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. அதுவே ஒரு களத்தில் ஒரு பொது இடத்துல வரும்போது நீ பேசுகிற வார்த்தைகளை நீ தானே சொந்தக்காரன். இப்போ நான் அழகாக கவிதையாக பேசுனேன்னா அது எனக்குள்ளே இருக்கிறது. நானே அசிங்க அசிங்கமாகவே பேசிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்னவா என்ன பார்ப்பீங்க? நீங்கள் யாரை சொல்கிறீங்க காரி துப்புறீங்கன்றது அப்புறமேல விஷயம். உன்னை மற்றவங்க எப்படி பார்ப்பாங்க? நீ இவ்வளோ கீழ்த்தரமானவனான்னு அவனுக்கு தோணாது. அதனால் ஒரு 4-5 பேரை கூட நான் அந்த மாதிரி கூப்பிட்டு நான் கேட்டேன். அது வந்து என்னை உறுத்தும். நம்ம ஏதாவது ஒன்று போடுவோம், அவன் அப்படியே கெட்ட வார்த்தை ஒன்று ஆரம்பிப்பான். எனக்கு இந்த நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தையை பற்றியே எனக்கு பிரச்சனை கிடையாது. இது எல்லாமே நம்மளே க்ரியேட் பண்ணிட்டு தான். ஒரு நல்ல ஒரு கெட்ட வார்த்தையை வந்து ஒரு குழந்தைக்கு வச்சுட்டு செல்லமாக கூட அதை கூப்பிடலாம். ஒரு கெட்ட வார்த்தையை கூட ஒரு குழந்தைக்கு வச்சுட்டு அந்த குழந்தைக்கு என்ன தெரிய போகுது, அது நல்ல வார்த்தையாக கெட்ட வார்த்தை? அதனால் கூப்பிடலாம், எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
புரியுது.
அப்புறம் அவங்கள கூப்பிட்டு நானே ஃபோனில் கூப்பிட்டு பேசுவேன். ஏன் இப்படி வார்த்தைகளை, sir sir sorry sir sorry sir, தப்பு, இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன் சார், எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு. இந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட பேசுகிறது?
அப்புறம் அது முன்னுதாரணம் ஆகிடும். நம்ம ஒரு தப்பாக ஏதாவது ஹர்ட் பண்ணோம்னா அவர் நம்மளை ஃபோனில் கூப்பிடுவார், வந்துடக்கூடாது. அதனாலதுக்காக அப்புறம் அதையும் நிறுத்திட்டேன். அதனால் எல்லாத்தையும் நான் நண்பர்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறது, மற்றவங்க வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சு நம்ம கமெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம எந்த தகுதியும் கிடையாது.
ஓகே ஓகே,
அதனால் முடிஞ்சால் எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி சந்தோஷப்படுத்தி, அது வந்து அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்கு நம்ம காரணங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் காரணமாக இருந்தாவே அது ரொம்ப பெரிய விஷயம். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது எவ்வளோ சந்தோஷம்னு தெரியும். நான் அப்படி செய்கிறேன், நிறைய செய்கிறேன். இவங்களுடைய சந்தோஷத்துக்கு நான் காரணம். இப்போ இந்த படத்தில் வந்து இந்த 13 குழந்தைங்களும் பெரிய ஸ்டார் ஆகிறாங்கன்னு வச்சுங்களேன், எங்கேயோ ஒரு இடத்துல இன்டைரக்டாக நான் ஒரு சின்ன காரணமாக இருப்பேன். நான் மட்டுமேன்னு சொல்ல முடியாது, பட் நான் ஆமாம், இப்போ நான் யாரையோ ஒருத்தர் கதை திரைக்கதை வசனத்தில் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க பெரிய ஆள் ஆகிறாங்கன்னா எனக்கு அது பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
சின்ன காரணம் புரியுது. I think நீங்கள் சொல்கிறது புரியுது சார். இப்போ சந்தோஷ் பிரதாப்
சந்தோஷம் ஒரு 5 படம் பண்ணுறாருன்னு வச்சிங்களேன், அவர் வருவார், காலத்தொட்டு கும்பிடுவார், அதெல்லாம் பண்ணுவார். ஆனால் நமக்கு என்ன சந்தோஷமாக இருக்கும்னா, அவர் என்னை பார்த்தாலும் பார்க்கலன்னு. இப்போ பாக்யராஜ் சார் போய் நான் டெய்லி போய் பணிவிடை செஞ்சுட்டு இருக்கிறது இல்லை. ஆனால் பாக்யராஜ் சார் எங்கே பேசினாலும் என்னை பற்றி ரொம்ப சந்தோஷமாக ஒரு பெருமிதத்தோடு பேசுவார். அவர் என்னெல்லாம் சம்பாரித்து வச்சுருக்காரோ அதுக்கு சமமானது என்ன மாதிரி ஒருத்தரை அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி சந்தோஷப்படுறது. ரொம்ப வயசாக வயசாக சோறு கூட உள்ளே இறங்காது, ஜீரணமாகாது. கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி ஊற்றி அடக்கணும் அதை, இந்த கொஞ்சோண்டு சாதத்தை போட்டு. அப்போ என்ன நம்மளுடைய நினைவுக்குள்ளே இருக்கும்னா, நீ செஞ்ச நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். நான் இவ்வளோ நல்லவனாக இருந்திருக்கேன், நான் இவ்வளோ பேருக்கு செஞ்சேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்பீரத்தோடு ஈஸ்டரில் உட்காந்துருப்பாங்க. எஸ்வி ரங்காராவ் மாதிரி. அவர் ஒரு பயங்கர ஆக்டர், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் எஸ்வி ரங்காராவ். நீங்கள் அப்புறம் வேணால் நம்ம வழக்கமாக கூகுள் பண்ணி பார்ப்போம் இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மெக்னானிமஸான ஒரு ஆள். ஸோ அந்த மாதிரி.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest Edition 2 by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 17 மாலை 6:30. Ticket link in the description.